அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில மாற்றங்களும் உண்டாக போகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் இனி என்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகிறது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய தொழில் வியாபாரங்கள் எந்த அளவுக்கு நடக்க இருக்கும், அதில் நஷ்டங்கள் ஏற்படுமா, இல்லை ஏதாவது முன்னேற்றங்கள் காணப்படுமா, லாபத்தில் திகழ்ந்து அவங்க வந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார்களா, இது போன்ற பல விஷயங்கள் வந்து பிப்ரவரி மாதத்தில் நடத்த இருக்கிறதுனா அதை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு நிச்சயமாக பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
சுய கட்டுப்பாட்டுடன் இருக்கக்கூடிய மிதுன ராசியினரே, நீங்கள் தந்திரசாலிதான். பொறுமையுடன் இருந்து காரியங்களை சாதிப்பதில் வல்லவர். இந்த மாதத்தில் எதிலுமே உங்களுக்கு முன்னேற்றங்களும் காணப்படும். எதிர்பார்த்த பண வரவுகளும் இருக்கும். உடல் ஆரோக்கியங்களும் பெறும். உழைப்புகளும் வீணாகும். அதேபோல் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு தொடர்ந்து உண்டாகி கொண்டே இருக்கும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது எடுபடாமலும் போகலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவால வந்து பொருள் வரவு அதிகரிக்க தொடங்கும். வாகனம், பூமி மூலம் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் காணப்படும். பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியும் இருக்கலாம். அதேபோல் எதிர்பார்த்த லாபங்களும் வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஆர்டர்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரப்போகுது. ரொம்ப மகிழ்ச்சியும் அடைவீர்கள். பகுதியில் இருப்பவர்களினுடைய செயல் திறமைகளும் வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து மோதல்களும் உங்களுக்கு அகலும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவி இருவருமே வந்து பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் திருப்தியும் அடைவீர்கள். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையுமே வந்து இங்கே ஏற்காமல் இருப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு அகலலாம். அதேபோல் பெண்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாகவே உழைக்க வேண்டிய காலங்களாகவும் அமைஞ்சிருக்கு. பொருள் வரவுகளும் உங்களுக்கு கூடும். பயணங்களும் செல்ல நேரலாம். கலைத்துறையினருக்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாகவே வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதேபோல் மன திருப்தியுடன் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலமாக நீங்கள் காரிய வெற்றியும் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பும் உங்களுக்கு கூடும். அரசியல் துறையினருக்கு பாராட்டும் கிடைக்கும். மனக்கவலைகளும் ஏற்படும். உடல் சோர்வுகளும் உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தையே வந்து கொடுக்கும். தொழில் முன்னேற்றங்களுக்கான புதிய திட்டங்களையும் தீட்டுவீர்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற தடைகளை தாண்டி படிக்க வேண்டியும் இருக்கும். பெரியோரினுடைய ஆலோசனைகளைப்படி நீங்கள் செயல்படுவது நல்லது. சில காரியங்கள் எதிர்மறையாக உங்களுக்கு நடக்கலாம். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமலும் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளும் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுது. யாருக்குமே வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனைகள் செய்வது மிகவும் சிறப்பு. தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடைந்தாலும் உங்களுடைய செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டவும். மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சந்தைகளை வந்து தேடி சென்று வந்து வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவீர்கள். புதிய முதலீடுகளையும் துணிந்து நீங்கள் செய்யலாம். வியாபாரஸ்தாரர்கள் கடின உழைப்பை தாரக மந்திரமாக கொண்டு செயலாற்றவும் சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றினாலே மேலதிகாரிகளினுடைய ஆதரவை எளிதில் நீங்கள் பெறலாம். இல்லையெனில் கிடுகிடுப்பிடைந்து நீங்கள் எப்பொழுதுமே நிதானமாகவே வந்து பேசி சக ஊழியர்களினுடைய அன்பை பெறவும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்க்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்துக் கொள்வார்கள். தொண்டர்கள் உங்களுடைய பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். கட்சி மேலிடத்தினுடைய ஆதரவுடன் மனதிற்கினிய வந்து பொறுப்புகளையும் பெறுவீர்கள். துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவங்களும் கட்டாயம் கிடைக்கும். பண வரவில் முன்னேற்றங்களும் உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை நீங்கள் பெறுவீர்கள். அமைதியாக வந்து செயலாற்றவும் வேண்டும். சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும் என்பதனால சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமைகள் சுமாராகவே இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு அமைதியை வந்து காண்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகளும் உங்களுக்கு உண்டாகும்.
மாணவ மணிகள் புத்திசாலித்தனமாக வந்து செயல்படுவீர்கள். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டையும் வந்து பெறுவீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் வந்து காணப்படுவீர்கள். பெற்றோர்களினுடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டு மேலும் சிறப்படையுங்கள். காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். மேலும் பணமும் சேரும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டை கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களையும் செய்து வெற்றியை வந்து காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளும் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகளும் உங்களுக்கு எழும். மேலும் உங்களுக்கு எதிர்பார்த்த நிதி உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களை வந்து காண்பார்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனைகளும் அதிகரிக்க தொடங்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை காணப்படும். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த சில தகவல்கள் உங்களுக்கு தாமதமாகவும் வரும். கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். முக்கிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். புதிய ஆர்டர்கள் விஷயமாக தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகத்தை வந்து காண்பீர்கள். புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். குடும்பத்தில் அவ்வப்போது வீண் வாக்குவாதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள், குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை வந்து நீங்கள் ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி வந்து பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகன சுகங்களும் ஏற்படும். வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவை. அரசியல்வாதிகள் உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனங்கள் தேவை. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பயக்கும் மாதங்கள் இது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளும் நிறைவேறும். லட்சியங்களும் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்களும் நடக்கும். நிதானங்கள் தேவை. பெண்களுக்குன்னு வந்து பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த தகவல் தாமதமாகவே உங்களுக்கு வந்தடையும். அதேபோல் கூட இருப்பவர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லும்போது கவனமாக நீங்கள் வந்து சொல்லணும். அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் அமைஞ்சிடலாம். ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தகர்த்து கொள்வது நல்லது. அதற்காக மற்றவர்களிடம் பேசும்போது கவனம் வேண்டும். மாணவர்கள் பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது.
கவனம் சிதறவிடாமல் இருப்பது வெற்றிக்கு உதவும். அடுத்ததாக மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்களுக்கு பணவரவுகளும் இருக்கும். அரசியல் துறையினர் எதிர்பார்ப்புகளையும் மீறி முன்னேறுவர். கலைத்துறையினரினுடைய படைப்பு திறன்களும் வளரும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வுகளும் கிடைக்கும். உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீர்கள். எந்த காரியங்கள் செய்தாலுமே அதில் முன்னேற்றங்களை காண வேண்டும் என்ற ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகளும் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் வராமல் இழுபறியாக இருந்த பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் வந்து ஈடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகளும் உங்களுக்கு மறையும். தாயினுடைய உடல்நிலையில் கவனங்கள் அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.